Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு chutney recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் தேங்காய் சேர்க்காம ஒரு டேஸ்டியான புதினா chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வழக்கமாக செய்கிற தேங்காய் chutney, தக்காளி chutney யை விட இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இருக்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த chutney செய்கிறதுக்கு கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரு நாலு வரமிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அதிகப்படுத்தியோ கம்மி பண்ணியோ சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்த உடனேவே லேசாக கலந்து விட்டுட்டு அரை கப் அளவு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு நாலு உரிச்ச பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன சைஸ் பல் பூண்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்ல பழமான தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு தக்காளி குழஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வந்திருக்கு. ஒரு கப் அளவு புதினா இலையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. chutney க்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு புதினா நல்லா சுருங்கி வர வரைக்கும் இது பொறுமையாக வதக்கிக்கோங்க. இது ரெண்டு நிமிஷத்தில் சட்டுன்னு சுருங்கிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அதாவது மூணு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி எடுத்த கடாயை லேசாக அலசிட்டு இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் அலசி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்பவும் தண்ணி அதிகமாக சேர்த்துட வேண்டாம், சல்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், இதை நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உளுத்தம்பருப்பு சேர்க்கும் போது chutney சாப்பிடும்போது அங்கங்கே கடி போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க chutney யோட இதை சேர்த்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான புதினா chutney ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.